இலங்கை திரிகோணமலை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பனிரெண்டு மணி நேரத்துல புயலாக மாறப்போகுது. இப்படிதான் ரொம்ப நேரமா அடுத்த பனிரெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம்னு சொல்றாங்க, இன்னும் புயலே உருவாகலையே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பாக இன்று இரவுக்குள்ள அது வந்து புயலாக மாறும் அப்படிங்கிறத நம்மளுடைய எதிர்பார்ப்பு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய வானிலை மையம் காரைக்கால்ல இருந்து மகாபலிபுரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில இது கரையை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நெருக்கமாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு இரவு சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து சென்னையிலேயே சென்னைக்கு தெற்கு பகுதியில இது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய கணிப்பு. அது சென்னைக்கு மிக நெருக்கமாக வருவது உறுதி, உறுதி, உறுதி. அதுல எந்த மாற்றமும் வேண்டாம். நாளைக்கு காலையிலிருந்தே படிப்படியாக வட தமிழகத்துல மழை வந்து அதிகரிக்கும். குறிப்பா வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல நாளை காலை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். நாளை இரவு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்துவிடும். இது இரவிலிருந்து காலை வரை, அதாவது வந்து நவம்பர் முப்பதாம் தேதி காலைக்குள்ளாக இது வந்து சென்னைக்கு மிக அருகிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கரையை கடக்க போகிறது. கரையை கடக்கும்போது அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்று இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது நம்மளுடைய தனிப்பட்ட அறிக்கை, பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இது சென்னைக்கு மிக அருகில் வரும் அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன். இப்ப எல்லாரும் கேட்கலாம், மழை வந்து பெய்யவே இல்லையேங்க, மழை வந்து ஏன் பெய்யல அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதான் நான் ஒண்ணு சொல்றேன், நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையமே என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு இப்ப இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நமக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று வந்து ரெட் அலர்ட் எல்லாம் நமக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ரெட் அலர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திரும்ப பெற்றுட்டாங்க. இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது நாளைக்கு தான் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நவம்பர் முப்பதாம் தேதியும் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரஞ்சு அலர்ட்னா இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் எங்கே வேணாலும் மழை பெய்யலாம் தமிழ்நாட்டில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளையிலிருந்து தான் மழையானது இன்னும் கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு எப்போ நெருக்கமாக வருகிறதோ நம்மளுடைய, அதாவது குறிப்பாக அது கரையை நெருங்கும் போது தான் நமக்கு மழை வந்து ரொம்ப கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய தனிப்பட்ட கணிப்பு முக்கியமாக நான் சொல்றேன், இது சென்னைக்கு நெருக்கமாக நாளை, அதாவது வந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வாக்கில் வந்து ஒரு பலத்த மழையை, காலையிலிருந்தே மழை தொடங்கிவிடும். காலையிலிருந்தே சென்னை முதல் திருவள்ளூர் முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் ஆக்ரோஷத்துடன் அலைகள் வந்து வரும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய சென்னைக்கு மிக அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கரையை கடப்பது போல என்னுடைய கணிப்பு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதனால சென்னைக்கு இதனால வந்து மழை பாதிப்பு ரொம்பவே கூடுதலா இருப்பது போல தெரியுது. அதனால எச்சரிக்கையுடன் இருங்க. மழை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா பெய்யும். நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருந்தது அந்த பக்கம் டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு பக்கம் ஒரு மழையை கொட்டும்னு எதிர்பார்த்தோம். அங்கேயும் மழை பெஞ்சிருக்கு. அங்க பெய்யலைன்னா சொல்ல, அங்க இருபது சென்டிமீட்டருக்கு மேல நாகப்பட்டினம் இது போன்ற பகுதியிலெல்லாம் மழையை வந்து கொடுத்து விட்டு இந்த நிகழ்வு தொடர்ந்து வடக்கு நோக்கியே பயணிக்க போகிறது. இப்ப சொல்ல போகணும்னா நீங்க நியூஸ்ல எல்லாம் பார்க்கும்போது இந்த புயலை பத்தி பார்க்கும்போது ஒரே இடத்துல நீடிக்குது, இது என்னங்க நகரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நகராது, இன்று முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போகுது. நாளைக்கு தான் வேக வேகமாக இது எப்ப புயலாக மாறுதோ, புயலா மாறினோன்னா புயலா மாறும் அந்த புயல். அதுதான் FENGAL புயல். புயலாக மாறினதுக்கு அப்புறம் தான் வேகமா நகரப்போகுது, அது வரைக்கும் நகராது. புயலாக மாறிய பிறகு புயலாக வேக வேகமாக நகர்ந்து சென்னைக்கு நெருக்கமாக நாளை இரவு இது உறுதியாக வரும். அதுல எந்த மாற்றமும் வேண்டாம். சொல்வதை கேளுங்கள். நாம் ஏகப்பட்ட கணிப்புகளை நடத்தியிருக்கிறோம். போன வருடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் என்னைய பல பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து சென்னையில பழவேற்காட்டுல தான் ஒரு புயல் போன வருஷம் வந்ததெல்லாம் நமக்கு கரையை கடக்கும்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அது உறுதியாக நடந்தது. நீங்களும் பார்க்க தானே போறீங்க, பார்த்துக்கிட்டே தானே இருக்கீங்க. பார்க்கலாம் இன்னும் ரெண்டு நாள்ல என்ன நடக்குதுன்னு. நான் சொல்றது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சென்னைக்கு நெருக்கமா வரும். நம்ம இந்திய வானிலை மையம் புதுச்சேரிக்கு இது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கும் ஆஹ் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியில கரையை கடக்கும்னு சொல்றாங்க. அதிலும் மாற்றம் வரும், கண்டிப்பாக வரும். அது அவங்களே மாற்றிக்கொள்வாங்க, அவங்களே மாற்றுவாங்க. பாருங்க இன்னைக்கு மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. எல்லாம் நானுமே உங்களுக்கு வேற ஏதாவது எனக்கு தெரிஞ்சு வேற ஏதாவது அப்டேட், இப்ப நான் இது வரைக்கும் சென்னைக்கு மிக அருகாமையில் கரையை கிடக்குன்னு சொல்றேன். இதுல ஏதாவது மாற்றம் வந்தா நான் சொல்றேன். அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? அதுதான் நான் சொல்லணும். அதனால சென்னை மக்கள் நாளை காலையிலிருந்து ஒரு பலத்த மழையை சந்திக்க போறீங்க. என்னென்ன பொருட்கள், அதாவது என்னங்க வெள்ளம் வெள்ளம் வந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மழை வரப்போகுது, அதுக்கு தகுந்தது போல எல்லாத்தையும் நீங்க வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா வந்து மழையை வந்து நீங்க எதிர்கொள்ளணும்ல. மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சிச்சுன்னா வெளியில போக முடியாது. அப்ப என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாதான் நமக்கு நல்லது, சரியா? அதனால வெள்ளம் வந்துடும், வெள்ளம் வந்துடும். சென்னை மக்களுக்கு இந்த ஒரு பயம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மழை இருக்கு, உறுதியா மழை இருக்கு. அது எந்த லெவலுக்கு தீவிரமா இருக்குங்கிறது அடுத்து வரக்கூடிய நேரங்கள்ல உங்களுக்கு நான் சொல்றேன். நன்றி, வணக்கம். Thank you.